அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி பதினேழில் Kamal அதிமுகவை எதிர்க்கிறார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் உட்கட்சி பிரச்சனையால் Aiadmk ஆட்சி கலைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் Kamal திமுகவில் இணைகிறார். சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று Stalin முதல்வராகிறார். இரண்டாயிரத்தி இருபதில் Nallakannu அரசியலிலிருந்து ஓய்வு பெறுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் Udayanidhi Stalin ஐ கொல்ல பார்க்கிறார் என Kamal கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் Kamal தனி கட்சி துவங்குகிறார். சட்டமன்ற தேர்தலில் Kamal ஆட்சியை பிடிக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் Oviya Kamal கட்சியில் இணைகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Vaiko அரசியலை விட்டு ஓய்வு பெறுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் Oviya கட்சியின் முக்கிய பேச்சாளர் ஆகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் சட்டமன்ற தேர்தலில் Kamal கட்சி மீண்டும் வெற்றி. Kamal இரண்டாவது முறையாக முதல்வராகிறார். இரண்டாயிரத்தி முப்பதில் Oviya கொள்கை பரப்பு செயலாளர் ஆகிறார். இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அணு உலைக்கு எதிராக பேசி உதயகுமார் கைதாகிறார். இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றில் Kamal உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கில் தேர்தலில் Kamal மருத்துவமனையில் இருந்தபடியே ஜெயித்து மீண்டும் முதல்வராகிறார். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் Kamal உடல்நிலை மீண்டும் மோசமடைந்து அரசியலை விட்டு ஒதுங்குகிறார். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் கட்சியினரால் Andrea முதல்வராக்கப்படுகிறார். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஆட்சி கலைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தி எட்டில் சட்டமன்ற தேர்தல் வந்து Stalin முதல்வராகிறார். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் Oviya தனது Bigboss தோழி Julie அவரது உறவினர்கள் உதவியுடன் கட்சியை கைப்பற்றுகிறார். இரண்டாயிரத்தி நாற்பதில் Oviya சட்டமன்றத்தில் கொக்கு நட்ட கொக்கு பாட்டு பாட திமுகவினர் கடுப்பாகி சாலை பிடித்து இழுக்கிறார்கள். இரண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் சட்டமன்ற தேர்தலில் Oviya முதல்வராகிறார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கில் சீமான் அரசியலிலிருந்து ஓய்வெடுக்கிறார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறில் Udayanidhi திமுகவின் செயல் தலைவர் ஆகிறார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டில் Oviya இரண்டாவது முறையாக முதல்வராகிறார். இரண்டாயிரத்தி ஐம்பதில் மீத்தேனுக்கு எதிராக போராடிய Thirumurugan Gandhi கைதாகிறார். இரண்டாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் Oviya மீண்டும் முதல்வராகிறார். இரண்டாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் Oviya உடல்நலக்குறைவால் அப்பல்லோவில் சேர்க்கப்படுகிறார். இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஏரியை வளைத்து போட்டதாக Piyush Manush கைதாகிறார். இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் Oviya ஓய்வெடுக்கிறார். Julie கட்சியை கைப்பற்றுகிறார். இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தமிழகம் முழுவதும் jallikattu போராட்டம் வருகிறது. அதில் ஒரு இளம்பெண் கக்கூசுல இருக்கு வாளி, எங்கடி போன Julie என கத்துகிறார்.
இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அரசுக்கு எதிராக Vishal பேச துவங்குகிறார். இரண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஆட்சி கலைகிறது. இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் தேர்தலில் Vishal ஜெயித்து முதல்வராகிறார். இரண்டாயிரத்தி அறுபதில் மதுவிலக்கு கேட்டு போராடிய வழக்கில் நந்தினி கைது செய்யப்படுகிறார். இரண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் Varalakshmi Vishal கட்சியில் இணைகிறார். இரண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் Varalakshmi கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் ஆகிறார். தொடரும். நன்றி. பூபதி முருகேஷ்.